Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டிஷ் என்னென்னா sura puttu. இந்த sura puttu பார்த்திங்கன்னா பொதுவாக பெண்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்குது. இது சாப்பிட்றதுனால கர்ப்பிணி பெண்களுக்கும் சரி, ஃபீட் பண்ணுற தாய்மார்களுக்கும் சரி ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக தான் இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் இதை எடுத்துக்கிட்டே இருங்க. இப்போ அது எப்படி பண்ணலாம் பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாயில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. நான் ஏற்கனவே சுறா புட்டை நல்லா க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு 5 நிமிஷம் இதை நல்லா பெரட்டி வேக விடலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம சேர்த்துக்கலாம். அந்த ஹீட்லேயே பார்த்தீங்கன்னா டக்குன்னு வெந்துடும். இப்போ ஒரு 5 நிமிஷம் இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கோங்க. ரெண்டு சைடுமே வேகிறதுக்கு தான். இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். எடுத்து தனியாக ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். இது நல்லா சூடு ஆறுனதும் இது மேலே இருக்க தோல் எல்லாத்தையுமே நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இது ரொம்ப முக்கியமானதே பார்த்தீங்கன்னா அந்த மேலே இருக்க அந்த தோலை நல்லா க்ளீன் பண்ணி எடுக்கிறது தான். பொறுமையாக நீங்கள் கையை வச்சு இழுத்தாலே எல்லாமே வந்துடும். வாழைக்காய் புட்டில் எப்படி நீங்கள் வந்து தோலை எடுப்பீங்களோ அதே மாதிரி தான் இதுலேயும். இது ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். இதில் ரொம்ப முக்கியமானதே பார்த்தீங்கன்னா அந்த தோலை ரிமூவ் பண்ணுறது தான். அது அப்படியே லைட்டாக இழுத்தாலே எல்லாமே அப்படியே வந்துடும். இந்த மாதிரி நீங்கள் எல்லாத்தையுமே நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இது நீங்கள் கண்டிப்பாக குழந்தைங்கள்லேருந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க, குழந்தைங்களுக்கு ஃபீட் பண்ணுற தாய்மார்கள் எல்லாருமே வாரத்தில் ஒரு 3 நாள் இந்த ரெசிபி எடுத்துக்கோங்க. இப்போ க்ளீன் பண்ணி எடுத்த பிறகு இந்த மாதிரி லைட்டாக பிச்சு போட்டுக்கோங்க. அதில் நடுவில் ஒரு எலும்பு மாதிரி இருக்கும், அதையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி கூட நீங்கள் போட்டுக்கலாம். அது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு கடாயில் 1.5 ஸ்பூன் அளவு நல்லா எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம பூண்டை நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை போட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். பூண்டு போட்டதுமே நல்ல வாசனையாக இருக்குங்க. இப்போ இதோட காரத்துக்கு நான் 2 பச்சை மிளகாவை சின்ன சின்னதாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம பச்சை மிளகா சேர்த்துடலாம். இது ரெண்டையுமே நல்லா ஒரு வதக்கி விடுங்க. இப்போ கொஞ்சம் வதங்கினதும் சுறா புட்டுக்கு பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் உங்கள்கிட்ட இல்லாட்டி பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயத்தை சேர்த்துடலாம். நல்லா வதக்கி விட்டுட்டே இருங்க. வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா எவ்வளோக்கு எவ்வளோ வதங்குதோ அந்த அளவுக்கு நமக்கு டேஸ்ட் கிடைக்கும். நல்லா பொன்னிறம் ஆற வரைக்கும் வதக்கிக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலையிலையும் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம வெங்காயம் நல்லா வதங்கினதும் நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருந்த சுறா புட்டை நம்ம இதோட சேர்த்துடலாம். கீழே பிடிக்காமல் இருக்கிறதுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. இது முட்டை பொரியல் மாதிரி தான். அப்படியே நீங்கள் போட்ட உடனேவே கீழே பிடிக்க ஆரம்பிச்சிரும். நீங்கள் நல்லா கீழே இருந்து நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. இப்போ இதுக்கு கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் பார்த்தீங்கன்னா உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. எல்லாத்துலேயுமே நம்ம மஞ்சள் தூள் எடுத்துக்கலாம். இப்போ தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இது எல்லாத்தையுமே நல்லா சிம்மில் வச்சுட்டு அடுப்பை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா கிளறி விட்டிங்கன்னா முட்டை பொரியல் எப்படி வருமோ அதே மாதிரி தான் சுறா புட்டும் ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே சுவையாகவே இருக்குங்க.
இது ரொம்ப ஈஸியானதும் ஹெல்த்தியான ரெசிபியும் கூடங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கடைசியாக கொத்தமல்லியிலேயே கொஞ்சம் தூவி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், சுவையான sura puttu ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். அடுத்த வீடியோவில் நம்ம மீட் பண்ணுற வரைக்கும் பை பை. Thanks for வாட்சிங்.